ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் எப்படி நம்ம வாட்டர் மார்க் ஆட் பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்டாம்ப் எப்படி நம்ம ஆட் பண்ணுறது, அப்புறம் வந்து ஸ்டிக்கி நோட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கமெண்ட்ஸ் எப்படி நம்ம ஆட் பண்ணுறது அப்படிங்கிற இந்த மூணு விஷயத்தையும் பற்றி தெளிவாக பார்த்துருவோம். வீடியோ கவனமாக பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம அடோப் அக்ரோபட் சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, ஓப்பன் பண்ண பிறகு நம்ம ஃபைலை பிடிஎஃப் ஃபைல், நம்ம எந்த பிடிஎஃப் ஃபைலை நம்ம எடிட் பண்ணணுமோ அதை ஓப்பன் பண்ணிப்போம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நான் ஒரு சாம்பிள் நான் சாம்பிள் பிடிஎஃப் டாக்குமெண்ட் ஒன்று நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு கமெண்ட்ஸ் அப்படின்னா என்ன, அதை நம்ம எப்படி ஆட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். கீழே பார்த்தீங்கன்னா அங்கே ரைட் சைடில் கமெண்ட்ஸ் அப்படின்னு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ண உடனே அந்த கமெண்ட்ஸ்க்கு தேவையான நிறைய ஆப்ஷன் வந்திருக்கு. இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆட் அ ஸ்டிக்கி நோட்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். இது என்னென்னு பார்ப்போம். இதை ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த இடத்துல நீங்கள் இந்த ஸ்டிக்கி நோட்ஸ் கமெண்ட் ஆட் பண்ணணுமோ அந்த இடத்த வச்சு நீங்கள் அந்த இடத்துல கிளிக் பிக் பண்ணுங்கள். இப்போ நான் ஆர்டர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து நான் ஜஸ்ட் பிக் பண்ணுறேன். பண்ணிவிட்டு இப்போ நம்ம இந்த இடத்துல ஆர்டர் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு மேலே வந்து நம்ம எந்த கமெண்ட்ஸை ஆட் பண்ணணுமோ அதை வந்து நம்ம இங்கே ரைட் சைடில் கமெண்ட்ஸுக்கான டூல் பார் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகிருக்கு பாருங்கள். இந்த இடத்துல வந்துட்டு நம்ம என்ன கமெண்ட் நம்ம என்ன ஸ்டிக்கி நோட்ஸ் கமெண்ட் நம்ம ஆட் பண்ணணுமோ அதை வந்து நம்ம டைப் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு நான் வந்து செவன் டேஸ் ஃப்ரீ ட்ரையல் அப்படிங்கிறத நான் இந்த இடத்துல மென்ஷன் பண்ணணும். ஸோ வந்துட்டு நான் டைப் பண்ணிக்கிறேன், செவன் டேஸ் ஃப்ரீ ட்ரையல் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு போஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த ஸ்டிக்கி நோட்ஸ் அப்படிங்கிறது ஆட் ஆகிடுச்சு. அதுக்கிட்ட நீங்கள் கர்சரை கொண்டு வந்த போ கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது செவன் டேஸ் ஃப்ரீ ட்ரையல் அப்படிங்கிறது உங்களுக்கு விசிபிள் ஆகுது. திரும்ப அந்த இடத்த விட்டு நீங்கள் கர்சரை வெளியே கொண்டு போயிட்டிங்கன்னா அந்த ஸ்டிக்கி நோட்ஸ் வந்து உங்களுக்கு தெரியாது. திரும்ப மறுபடியும் அந்த இடத்துக்கு நேராக நீங்கள் கமெண்ட்ஸுக்கு நேராக கர்சரை கொண்டு போகும்போது உங்களுக்கு செவன் டேஸ் ஃப்ரீ ட்ரையல் அப்படிங்கிறது விசிபிள் ஆகும். இப்படி தான் நம்ம ஸ்டிக்கி நோட்ஸை நம்ம எந்த இடத்துல நம்மளோட பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் எந்த இடத்துல நம்ம ஸ்டிக்கி நோட்ஸ் கமெண்ட் ஆட் பண்ணணுமோ அந்த இடத்துல ஆட் பண்ணலாம். அடுத்ததாக ஆப்ஷன் வந்துட்டு ரொம்ப முக்கியமான ஆப்ஷன் பாருங்கள். இதில் இந்த இடத்துல மேலே பாருங்கள், ரைட் சைடில் கமெண்ட்ஸுக்கு அடுத்தது ஹைலைட் டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஹைலைட் டெக்ஸ்ட் அப்படின்னா என்னென்னா, நீங்கள் பார்த்துருப்பீங்க ஒரு சில நேரம் வந்து நமக்கு ஒரு சில முக்கியமான இப்போ நம்ம ஒரு டாக்குமெண்ட்டை பிடிஎஃப் டாக்குமெண்ட்டை நம்ம ஒருத்தருக்கு அனுப்பும்போது ஒரு பர்டிகுலர் வேர்டை வந்துட்டு நம்ம ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா அது எப்படி அப்படிங்கிறத பாருங்கள். இந்த அதுக்கு நம்ம அந்த ஹைலைட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிவிட்டு ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இங்கே your registration அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை மட்டும் நான் ஹைலைட் பண்ணி காமிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறத ஜஸ்ட் நான் செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு ரைட் கிளிக் கொடுத்து அதுக்கு முதல்ல நம்ம மேலே ஹைலைட் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு கிளிக் பண்ண உடனே செலக்ட் பண்ணிவிட்டு ஹைலைட் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு நீங்கள் கிளிக் பண்ண உடனே பாருங்க பாருங்கள் உங்களுக்கு இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு ஹைலைட் ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் இதோட சப்போஸ் நீங்கள் இதோட கலர் மாற்றணும் அப்படின்னா நீங்கள் மேலே ரைட் கிளிக் வச்சுட்டு ப்ராப்பர்ட்டிஸ் போங்க. ப்ராப்பர்ட்டிஸ் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே அப்பியரன்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதுக்கு அதில் கிளிக் பண்ணிங்கன்னா கலர் அப்படிங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணி நீங்கள் ரெட் கலர் வேணும்னா ரெட் கலர் ஆட் பண்ணிக்கலாம். இல்லை வேறு எந்த கலர் வேணுமோ உங்களுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஒப்பேசிட்டி அப்படின்னு இருக்கு பாருங்கள். அதை நீங்கள் ஹண்ட்ரட் அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு திக்காக நீங்கள் உங்களுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹைலைட் ஆகி திக்காக வந்திருக்கும். நீங்கள் மறுபடியும் ப்ராப்பர்ட்டிஸ் போயிட்டு இந்த ஒப்பேசிட்டி வந்து நீங்கள் எயிட்டி ஃபைவ் அப்படி இல்லைன்னா செவன்ட்டி ஃபைவ் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் அவ்வளோ கொடுத்துக்கலாம். நான் ஒரு எயிட்டி ஃபைவ் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துட்டேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படிங்கிறது மட்டும் உங்களுக்கு ஹைலைட் ஆகிருக்கு. ஓகே, அடுத்ததாக வந்துட்டு மேலே பாருங்கள் டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அண்டர்லைன் அண்டர்லைன் டெக்ஸ்ட்னு சொல்லிட்டு டெக்ஸ்ட்டு சிம்பிள் போட்டு கீழே அண்டர்லைன் சிம்பிள் இருக்குது பாருங்கள். இது வந்து அண்டர்லைன் டெக்ஸ்ட்டு. இது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னா சேம் ஹைலைட்டுக்கு யூஸ் பண்ண மாதிரி தான் இதுவும். ஜஸ்ட்டு நீங்கள் இந்த அண்டர்லைன் டெக்ஸ்ட்டு சிம்பிளை ஐக்கானை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த லெட்டரை வந்து எந்த பர்டிகுலர் லெட்டரை வந்துட்டு நீங்கள் அண்டர்லைன் பண்ணணுமோ அதை நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நான் இந்த ஆர்டர் நம்பர் இருக்குது பாருங்கள், இந்த ஆஷில் ஆரம்பித்து தேர்ட்டி டூ வரைக்கும் இதை நான் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த டெக்ஸ்ட் அண்டர்லைன் சிம்பிள் இருக்குது பாருங்கள், ஜஸ்ட்டு கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இதில் மட்டும் இந்த K nine seven double eight இந்த நம்பர் மட்டும் உங்களுக்கு அண்டர்லைன் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இதுவும் அதே மாதிரி தான். நீங்கள் இங்கே மேலே பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே மேலே க்ரீன் கலரில் இருக்கிறது பார்த்தீங்களா, அந்த கலரை சேஞ்ச் பண்ணி நீங்கள் ஆரஞ்சு கலர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் மாறிடுச்சு பாருங்கள். முன்னாடி க்ரீன் கலரில் இருந்துச்சு, இப்போ ஆரஞ்சு கலரில் மாறிடுச்சு பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி நம்ம அண்டர்லைன் டெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு அதோட நம்ம கலர் வேணும்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஆட் கமெண்ட் பார்த்தோம், அடுத்தது அண்டர்லைன் பார்த்தோம், ஹைலைட் பார்த்துட்டோம். இதில் வந்துட்டு நிறைய ஆப்ஷன் நமக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், யூஸ் அ டிராயிங் டூல் அப்படின்னு இருக்குது பாருங்கள் இந்த இடத்துல. இது என்ன அப்படின்னா, இப்போ நம்ம இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில நேரம் நம்ம ஒரு பர்டிகுலர் லெட்டரை வந்துட்டு நம்ம மார்க் பண்ணி காமிக்கணும். ஜஸ்ட் நம்ம பேனாவில் மார்க் பண்ணுற மாதிரி ரஃப்பாக ட்ரா பண்ணி மார்க் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் அதை செலக்ட் பண்ணிட்டு கீழே யுவர் ஆர்டர்னு இருக்குது பாருங்கள், இந்த இடத்த நான் ஜஸ்ட் நான் செலக்ட் பண்ணிவிட்டு இப்படி ரஃப்பாக நான் ரவுண்ட் பண்ணிக்கலாம். ரவுண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் நீங்கள் ரவுண்ட் பண்ணதை வந்து நீங்கள் சைஸை நீங்கள் வேணால் குறைச்சிக்கலாம், இல்லை அதிகப்படுத்துகிறதா இருந்தால் கூட நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்டாம்ப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு முன்னாடி எரேசர்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி ட்ரா பண்ணதை எரேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பாருங்கள், அழகாக உங்களுக்கு எரேஸ் ஆகிடுச்சு பாருங்கள். பார்த்தீங்களா? அது மாதிரி இந்த ஸ்டிக்கி கமெண்ட்ஸ் ஆப்ஷனை யூஸ் பண்ணி நம்ம இந்த மாதிரி நிறையா யூஸ்ஃபுல்லான விஷயங்களை நம்ம மார்க் பண்ணி ஹைலைட் பண்ணி கமெண்ட்ஸ் ஆட் பண்ணி மென்ஷன் பண்ணிக்கலாம். அது தேவையில்லை அப்படின்னா நம்ம எரேஸும் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஸ்டாம்ப் அப்படின்ட்டு பாருங்கள். இதை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். அதுக்கு நான் இந்த டாக்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் முதல்ல இருந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இந்த டாக்குமெண்ட்டோட கீழே பாட்டம் சைடில் நான் ஒரு ஸ்டாம்ப் ஒன்று ஆட் பண்ணணும் அப்படின்னா ஜஸ்ட்டு நீங்கள் எந்த இடத்துல ஆட் பண்ணணுமோ அந்த இடத்துல இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூல் ஆப்ஷனில் ஒரு சிலருக்கு ஸ்டாம்ப் அப்படிங்கிறது காமிக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா மோர் டூல் அப்படின்ட்டு பாருங்கள், இதுக்கு போங்க. இந்த மோர் டூல் அப்படி ஆப்ஷன் போனீங்கன்னா இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஸ்டாம்ப் அப்படின்ட்டு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே ஸ்டாம்ப்பு உண்டான ஆப்ஷன் நிறையா வரும். அதில் ஃபஸ்ட்டு ஆட் ஸ்டாம்ப் அப்படின்னு இருக்கு பாருங்கள், இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இதில் டிஃபால்ட்டாக வந்துட்டு அவங்க நிறையா ஸ்டாம்பை கொடுத்துருப்பாங்க.
இப்போ நீங்கள் சப்போஸ் ஏதாவது ஒரு நீங்கள் ஒரு கம்பெனி வச்சுருக்கீங்க இல்லை ஏஜென்சி வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்களோட ஆர்டர் டீட்டெயில் இன்வாய்ஸ் அப்படிங்கிற இன்வாய்ஸ் அப்படி இல்லைன்னா order D order details, order documents அந்த மாதிரி ஆப்ஷனுங்களுக்கு நீங்கள் நீங்கள் எந்த ஸ்டேஜில் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணணுங்கிறதுக்காக நீங்கள் அப்ரூவ்டு அந்த மாதிரி ஜஸ்ட் நீங்கள் இந்த பாருங்கள் அப்ரூவ்டுன்னு இருக்குது பாருங்கள். ஆல்ரெடி நான் யூஸ் பண்ணி யூஸ் பண்ணதுனால இந்த அப்ரூவ்டு அப்படிங்கிறது காமிக்குது. ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு எந்த இடத்துல நீங்கள் நீங்கள் இந்த மென்ஷன் பண்ணணுமோ அப்ரூவ்டு அப்படிங்கிற அந்த லெட்டரை நீங்கள் ஸ்டாம்பை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த டைனாமிக் அப்படின்னு இருக்கு பாருங்கள் கீழே, அதுக்குள்ளே போயிட்டு நீங்கள் இங்கே உங்களுக்கு நிறைய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ரிவைஸ் அப்படிங்கிற அந்த ஸ்டாம்பை நீங்கள் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், அப்படின்னா ரிவ்யூ அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கலாம், ரிசீவ்டு அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கலாம், அப்படின்னா அப்ரூவ்டு அப்படிங்கிறத ஆட் பண்ணிக்கலாம், கான்ஃபிடென்ஷியல் அப்படிங்கிறத கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். டைனமிக் அப்படி டைனமிக் அப்படிங்கிற அந்த ஆப்ஷனுக்கு போனீங்கன்னா கீழே பாருங்கள் கான்ஃபிடென்ஷியல் அப்படிங்கிறத கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு விஷயம் நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா தெரியும், இந்த மாதிரி ஸ்டாம்ப் ஆட் பண்ணும்போது டிஃபால்ட்டாகவே உங்களோட அந்த டைமை நீங்கள் எந்த டைமுக்கு நீங்கள் எந்த டைமுக்கு எந்த டேட்டுக்கு நீங்கள் இதை அப்ரூவ் பண்ணியிருக்கிறீங்க, அந்த ஸ்டாம்பை மென்ஷன் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறத ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த டைமு டைமும் டேட்டும் வந்து அதில் மென்ஷன் ஆயிரும். இது ஒரு நல்ல ஆப்ஷன் இது. அடுத்தது ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா இன்னும் உங்களுக்கு நிறையா டிஃப்ரெண்ட்டான ஸ்டாம்ப் வந்துட்டு உங்களுக்கு ஃபா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஸ்டாம்ப் ஃபார்மேட் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. கம்ப்ளீட்டட் அப்படின்னு ஒன்று இருக்குது பாருங்கள். ஸ்டாண்டர்ட் பிஸ்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஆப்ஷனுக்கு போனால் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பர்டிகுலர் ஸ்டாம்ப் வந்துட்டு உங்களுக்கு ஃபேவரட்டாக வேணும்னா கூட அந்த ஆட் கரண்ட் ஸ்டாம்ப் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை கிளிக் பண்ணி நீங்கள் சம்திங் நீங்கள் வந்து ஃபேவரட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக வந்து ஸ்டாம்ப் பேட்டல் அப்படின்னு இருக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக நீங்கள் என்னென்ன ஸ்டாம்ப்லாம் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறீங்களோ அது வந்து இங்கே அது வந்து உங்களுக்கு இங்கே தெளிவாக விசிபிள் ஆகும். அது தவிர நீங்கள் இந்த இம்போர்ட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, இதை போய்ட்டு நீங்கள் இம்போர்ட் அப்படிங்கிறத நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் பண்ணுறதுக்கு உண்டான அந்த ப்ரௌஸ் ஆப்ஷன் காமிக்கும். இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த ப்ரௌஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் எந்த இடத்துல உங்களோட ஸ்டாம்பை நீங்கள் ஆட் பண்ணி வச்சுருக்கீங்களோ, உங்களோட கம்பெனி ஸ்டாம்பை நீங்கள் எந்த இடத்துல சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் ஜஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிவிட்டு ஈஸியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி கேட்டகரின்னு இருக்குது பாருங்கள், அதை நீங்கள் செலக்ட் பண்ணணும். வந்து நீங்கள் டைனமிக் அப்படிங்கிறத நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துட்டிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, உங்களோட அந்த ஸ்டாம்ப் வந்து கீழே ஆட் ஆகிடுச்சு. அதை கிளிக் பண்ணிவிட்டு அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஜஸ்ட்டு நீங்கள் உங்களோட டாக்குமெண்ட்டை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அது விசிபிள் ஆயிரும். இப்போ இதோட சைஸை நீங்கள் வேணும்னா குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இந்த ஸ்டாம்ப்பு மேலே கிளிக் பண்ணிவிட்டு சைஸை வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஸ்டாம்பை அந்த டாக்குமெண்ட்டோட கீழ்ப்பக்கமாக ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் நீங்கள் உங்களோட கம்பெனி ஸ்டாம்பை ஸ்டாம்ப் எந்த இடத்துல நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அதை நீங்கள் இந்த ஆப்ஷனுக்குள்ளே போய்ட்டு நீங்கள் ஈஸியாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டிக்கி நோட்ஸ் பார்த்துட்டோம், ஸ்டாம்ப் பார்த்துட்டோம். அடுத்ததாக வந்துட்டு வாட்டர் மார்க் நம்ம பிடிஎஃப் டாக்குமெண்ட்டில் எப்படி ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். முதல்ல அதுக்கு இந்த டாக்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஓப்பன் பண்ணுறேன் ஃப்ரெஷ்ஷாக. ஓகே, இப்போ இந்த டாக்குமெண்ட்டில் நான் வாட்டர் மார்க்கை ஆட் பண்ணணும். அப்படி அதுக்கு வந்துட்டு என்ன பண்ணணும்னா இங்கே ரைட் சைடில் எடிட் பிடிஎஃப் அப்படின்னு இருக்கு பாருங்கள். அந்த எடிட் பிடிஎஃப்பை கொடுத்துக்கு கொடுத்துக்குங்க. கொடுத்துட்ட பிறகு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாட்டர் மார்க் அப்படிங்கிற அந்த ஆப்ஷன் வரும். மேலே இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். ஜஸ்ட் நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆட் அப்படிங்கிறத கொடுங்க. ஆட் அப்படிங்கிறத கொடுத்த உடனே உங்களுக்கு ஒரு டாப் அப் விண்டோ ஒன்று ஓப்பன் ஆகும். இதில் போய்ட்டு டிஃபால்ட்டாக டெக்ஸ்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். முதல்ல டெக்ஸ்ட்டு வாட்டர் மார்க் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு டெக்ஸ்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் எந்த நேம் வேணுமோ அந்த நேமை நீங்கள் வாட்டர் மார்க்காக வேணுமோ அந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு நம்மளோட சேனல் நேமே நம்ம நேமையே நான் டிஃபால்ட்டாக வாட்டர் மார்க்கை ஆட் பண்ண போகிறேன். ஸோ தமிழ் மீடியம் டிவி அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணிவிட்டு இதோட ஃபாண்ட்ஸ் ஸ்டைல் வந்துட்டு நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வேணுன்னா கூட நீங்கள் ஃபாண்ட் ஸ்டைலை நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
இது மாதிரி ஃபாண்ட்டு மாற்றிக்கலாம். சைஸ் வந்துட்டு நீங்கள் அதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். செவன்ட்டி டூ அப்படின்னு நான் கொடுக்குறேன். பார்ப்போம். நம்ம நம்ம இந்த ப்ரிவியூ விண்டோவில் நீங்கள் உங்களோட வாட்டர் மார்க்கோட சைஸ் எந்த அளவுக்கு நீங்கள் மேட்ச் ஆகுதுன்னு பாருங்கள். எந்த அளவுக்கு வச்சா நல்லா இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் செவன்ட்டி டூ கொடுத்துட்டேன். செவன்ட்டி டூ கொடுத்துட்டு ஓரளவுக்கு மேட்ச் ஆகுது. ஆனால் நம்ம ஆங்கிள் மாற்றணும். ஆங்கிள் மாற்றினோம்னா இந்த வாட்டர் மார்க் வந்துட்டு கொஞ்சம் பக்காவாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ கலர் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். கலர் வந்து நான் ரெட் கலர் கொடுத்துக்கிறேன். இங்கே டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் மா மாற்றக்கூடிய ஆப்ஷன் இருக்கும். இந்த இடத்துல போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் கலர் மாற்றிக்கலாம். நான் ஒரு ரெட் கலர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கிறேன். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேஜ் சென்டரில் வேணுமா உங்களோட வாட்டர் மார்க்கு, இல்லை லெஃப்ட் சைடு வேணுமா ரைட் சைடு வேணுமா அப்படிங்கிற மாதிரி மூணு ஆப்ஷன் இருக்குது. நான் டிஃபால்ட்டாக சென்டர் அப்படி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா டிகிரி ரொட்டேஷன் அப்படின்னு இருக்குது பாருங்கள். அந்த ரொட்டேஷன் ரொட்டேஷனுக்கு பக்கத்தில் டிகிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி இருக்குது பாருங்கள். நான் வந்து ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கொடுத்துட்டு ரொட்டேஷனுங்கிறத ஆன் பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஒப்பேசிட்டி வந்துட்டு பக்கத்தில் கீழே இருக்குது பாருங்கள், ரொட்டேஷனுக்கு கீழே வந்து ஹண்ட்ரட் அப்படிங்கிறது இருக்குது. பொதுவாக வாட்டர் மார்க் வந்து நீங்கள் எந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலும் சரி ஹண்ட்ரட் இருக்காது. ஸோ வந்துட்டு ஒரு நான் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்து பார்ப்போம். ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் கொடுத்து பார்த்தோன்னா நம்மளோட வாட்டர் மார்க் வந்து ஓரளவுக்கு ப்ராப்பராக தெரியுது நமக்கு. இங்கே ப்ரிவியூ விண்டோவில் பாருங்கள். இல்லை உங்களுக்கு ரொட்டேஷன் டிகிரி வந்துட்டு உங்களுக்கு கஸ்டமைஸாக வேணும் அப்படின்னா நீங்கள் கஸ்டம்ங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ எத் எவ்வளோ டிகிரி வேணுமோ உங்களுக்கு அவ்வளோ டிகிரி வேணால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் டிஃபால்ட்டாகவே ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி வேணுங்கிறதுனால ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் அப்ளை டு மல்டிஃபை ஃபைல்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள். நீங்கள் இதை கிளிக் பண்ணி கூட நீங்கள் உங்களோட ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு உங்களோட டாக்குமெண்ட்டோட பேஜ் நம்பர் எவ்வளோ இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இந்த அப்ளை டு மல்டிஃபைல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து இந்த பர்டிகுலர் பிடிஎஃபோட பேஜ் நம்பர் வந்து ஒன்று அப்படிங்கிறதுனால நான் அந்த ஆப்ஷனுக்கு நான் போகல. ஜஸ்ட் கிளிக் ஓகே கொடுத்துக்கிறேன். ஓகே கொடுத்துட்ட பிறகு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு இங்கே அவுட்புட் வந்துருக்கு பாருங்கள். உங்களோட வாட்டர் மார்க்கு ஈஸியாக நம்மளுக்கு ஆட் ஆகிடுச்சு பாருங்கள், தெளிவாக இருக்குது. ஸோ இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடு பார்த்தீங்கன்னா வாட்டர் மார்க் வந்துட்டு எனக்கு டெக்ஸ்ட்டாக வேணாம், எனக்கு வந்து இமேஜ் ஃபார்மேட்டில் ஜேபெக்ஸ் இமே இமேஜாக வேணும் அப்படின்னா லோகோவாக வேணும் அப்படின்னா அப்படி கூட ஒன்று நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி ஆட் பண்ண ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஆட் பண்ண ஆட் பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
டாக்குமெண்ட்டை முதல்ல இருந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ என்ன பண்ணுறோம், எடிட் ஆப்ஷனுக்கு போகிறோம். மேலே வாட்டர் மார்க்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுறோம். Add water mark add what water mark கொடுக்குறோம். கொடுத்த பிறகு இங்கே டெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கு பாருங்கள் இந்த இடத்துல. இதை நம்ம சேஞ்ச் பண்ணி ஃபைல் அப்படிங்கிறத கொடுக்குறோம். ஃபைல் அப்படிங்கிறத கொடுத்துட்டு அதுக்கு பக்கத்தில் ப்ரௌஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட ஃபைல் எக்ஸ்ப்ளோரர் ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆன பிறகு நீங்கள் எந்த இமேஜ் அப்படி இல்லைனா எந்த லோகோவை நீங்கள் வாட்டர் மார்க்கை ஆட் பண்ணணுமோ அதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. நான் வந்து நம்மளோட சேனலோட ஒரு இமேஜை நான் ஆட் பண்ண போகிறேன். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்கள் ப்ரிவியூ விண்டோவில் இது வந்திருக்கு பாருங்கள். இதோட சைஸ் வேணுன்னா நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு நான் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜ் கொடுத்துட்டு சைஸ் கொடுத்துட்டு ஆங்கிள் வந்துட்டு நான் ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரி நான் கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு ஒப்பேசிட்டி வந்துட்டு குறைச்சி பார்ப்போம். ஓகே, ஒப்பேசிட்டி வந்து ஒரு நைன்டீன் பர்சன்டேஜ் வந்துட்டு ninety two to ninety two around ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்து பார்ப்போம். டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கொடுத்துட்டு ஃபைனலாக நான் ஓகே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களோட டாக்குமெண்ட்டில் அழகாக நம்மளோட வாட்டர் மார்க் வந்துட்டு ஆட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்த்தோன்னு பாருங்கள். முதல்ல நம்ம ஸ்டாம்ப் எப்படி நம்ம ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அடுத்தது வாட்டர் மார்க் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். அப்புறம் ஸ்டிக்கி நோட்ஸ் கமெண்ட்ஸ் எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். ஸோ இந்த வீடியோலாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இது மாதிரி தொடர்ந்து நல்ல வீடியோக்கள் வேணும்னா பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் இந்த வீடியோவை ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Bye friends.